இது நாட்டு பன்னீர் ரோஸு. இந்த நாட்டு பன்னீர் ரோஸ் வந்து நம்ம கிளைகள் கிடைச்சா கூட நம்ம அந்த கட்டிங்ஸை வச்சோம்னாவே வந்துடும். நாங்கள் வந்து தோட்டத்தில் தான் வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு தொட்டியில் வச்சுருந்தேன். தொட்டியில் எப்படி வச்சேன்னா, கொக்கை விட்டு மண்புழு உரம், அப்புறம் வந்து செம்மண், கடலை புண்ணாக்கு கொஞ்சம், அப்புறம் கொட்டமுத்து புண்ணாக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த தொட்டியில் போட்டு கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு கூட போட்டுக்கலாம். நம்ம பூச்சி அரிக்காமல் இருக்கும், பூச்சி வராமல் இருக்கும். அதெல்லாம் போட்டு நம்ம மண்ணை நல்லா 2-3 நாளைக்கு அப்படியே தொட்டிலே விட்டுட்டு ஒரு 3 டேஸ்க்கு பிறகு நம்ம வைக்க வேண்டிய கிளையை வந்து வச்சு தண்ணி விட்டு நிழலில் வச்சிடணும். வச்சோம்னா அது ஒரு 15 டேஸ்லேயே வந்து நம்ம சின்ன குறு இலை மொட்டுக்கள் அப்படியே குருத்துக்கள் வந்து நம்ம செடி வளர்ந்துருது. அந்த செடியை வந்து நல்லா ரெய்னி சீசனில் வெயில் இல்லாத நாளில் தான் வந்து அது அந்த மாதிரி வைக்கும்போது நல்லா சீக்கிரமாக வேர் பிடிச்சி வந்துடும். இந்த ரோஸ் வந்து நம்ம நல்ல தொட்டியில் வந்த பிறகு தான் எடுத்து தரையில் வைக்கணும். தொட்டியில் வந்து அட்லீஸ்ட் ஒரு பூ பூத்த பிறகு நம்ம தரையில் வச்சோம்னா தரையில் வந்து நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிடுது. அதுக்கு வந்து பூச்சி தாக்குதல் இருக்குது. அதுக்கு அப்போ என்ன செய்யணும், வேப்ப எண்ணெய் கொஞ்சம் தண்ணியில் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா இது நல்லா வந்துடும். இங்கே பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் நல்லா சும்மா ட்ரையான இடம்தான், அந்த இடத்துல வச்சுருக்கிறேன். நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பூ நிறைய பூத்துக்கிட்டே இருக்குது. மொட்டு நல்லா வைக்கிது. அப்பப்போ கொஞ்சம் கடலை புண்ணாக்கோ அல்லது கொட்டமுத்து புண்ணாக்கோ போட்டோம்னா இந்த செடி நல்லா வளர்ந்துடுது. வாசம் இப்போ நாட்டு பன்னீர் ரோஸு நல்லா பூக்கும்போது நல்ல மணம், தோட்டம் முழுக்க மணம் வீசிக்கிட்டே இருக்கும். இது பறித்து நம்ம வந்து இது செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்வீட் செய்கிறதுக்கெல்லாம்.